ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஒரு ஊர்ல தேவின்ற பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர்ல கதை கேட்டு, கதை படிச்சு, ரேடியோல கதை கேட்டு ஒரு கனவு உலகத்திலே வாழ்ற ஒரு பொண்ணு. அன்னைக்கு அப்படிதான் அந்த கதையை கேட்டுட்டு ரேடியோல மழை வரும், இன்னைக்கு அதிகமா மழை ஸ்ட்ரோம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அப்பன்னு பார்த்தா அவ ஈவினிங் வீட்டுக்கு போறப்ப கடகட கடகடன்னு ஓடுறா. ஓடும்போது வேற ஒரு பாதையில போயிடுறா. அந்த பாதையில பார்த்தீங்கன்னா, அப்படியே பாழடைஞ்ச மரம், பங்களாலாம் இருக்கு. ஒரு ஒரு ஆளை மயக்கிற அளவுக்கு ஒரு வாசனை வருகுது அந்த இடத்துல. திடீர்னு பார்த்தா ஒரு வீட்டு முன்னாடி நிக்கிறா. அந்த வீட்டோட கதவு வந்து பூட்டி இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருந்து ஒரு ஒலி வருது. அதுவும் அந்த ஒலி சவுண்ட் எப்படின்னா ஒரு திகில் கொடுக்குற அளவுக்கு இருந்தது. உன் கனவு இதோ இருக்கிறது, ஆனா காத்திருக்கணும் அப்படின்னு அந்த அந்த ஒலி வந்து சொல்லுது. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம், ஒரு கிரியாசிட்டி அதிகமாக இருந்ததுனால அப்படியே லைட்டாக போய் கதவை திறக்கிறா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரி எப்போவுமே மூடி இருக்கும். ஆனால் இவ வர நேரம் பார்த்து அந்த இடத்துல அந்த லைப்ரரி திறந்திருக்குது. அங்கே இருக்கிற நூல்லாம் வந்து புக்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிக்குது. என்ன திறந்தா உன்னோட வாழ்க்கை மாற்றப்படும் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. அந்த ஒவ்வொரு புக்ஸுமே அவ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது வரைக்கும் அவ வாழ்க்கையில கடந்து வந்த பாதையும் எதிர்காலத்துல அவ எப்படி இருக்க போறா அப்படின்றதையும் ஒவ்வொரு புக்ஸுமே சொல்லுது. அதை பார்க்க பார்க்க அவளுக்கு வந்து அவகிட்ட இருக்கிற ஒரு தைரியம் வெளியில வருது. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, நமக்காக யாருமே இல்லையே, அன்பு காட்ட கூட யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் வருது. அதை பார்க்கறா, ரொம்பவே கஷ்டப்படுறா. அந்த டைரியை ஓப்பன் பண்ண உடனே அவளுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கிற அந்த ஒரு லெட்டர் பார்த்தீங்கன்னா, இந்த புக்கை நீ என்னை வாசிக்க ஆரம்பிச்சிட்ட, நீ என்னை வாசிக்க ஆரம்பிக்கிறன்னா உன்னுடைய கதை விசித்திரமா மாறப்போகுது. அதாவது கதை அப்படின்றது அவளுடைய வாழ்க்கை. அவளும் யோசிக்கிறா, நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு யாருமே கிடையாது, நமக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, நமக்கு யாருமே இல்லை, நம்மளே ஒரு அனாதையா வாழ்றோமே, அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன எதிர்காலம் இருக்க போகுது. பழைய கால நினைவுகள் வந்து கூர்ந்து பார்க்கறா. ஐயோ என்னடா இது, நமக்கு ஏற்கனவே நமக்கு டைம் சரியில்லை, இதுல நம்ம புதுசா வர எதிர்காலத்து என்னத்தை இருக்க போகுது, கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்காரோ அதுபடி தானே நடக்கும் அப்படின்றா. ஆனா அங்கிருந்து ஒரு சின்னதா ஒரு குரல் கேக்குது. மறுபடியும் அவ பயப்படுறா. எடை படபடன்னு ஆகுது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது. கம்ப்யூட்டர்ல வர கதைகளோ ரேடியோல வர கதைகளோ கேட்டு கேட்டு வளர்ந்த அவளுக்கு புத்தகத்துல இருக்கிற கதைகளை பார்த்தோன்னே ஒரு பக்குன்னு ஒரு ஒரு உணர்வு வருது. பக்கத்துல டக் டக்குன்னு ஒரு ஒரு சத்தம் ஒண்ணு கேக்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஒரு பெண் அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. யாருங்க யாருங்க அப்படின்னு ஒரு மெல்லிய குரல்ல இவ கேக்குறா. அங்கிருந்து என்ன சவுண்டு வருது தெரியுமா? அப்படி என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அங்கிருந்து ஒரு குரல் வருது. யாருங்க நீங்க முன்னாடி வந்து பேசுங்க, யாரா இருந்தாலும் அங்கிருந்து பேசாதீங்க, எனக்கு படபடன்னு வருது அப்படின்னு தேவி சொல்றா. நான் உன் முன்னாடி தான் நிக்கிறேன், ஆனா உனக்கு தெரியாது அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொன்ன உடனே இவளுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது ஏன் முன்னாடி நின்றுட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை ஒன்றும் பண்ணிடாத, நீ என் முன்னாடி நிற்கிறேன்னு தெரியுது, ஆனால் என்னால் உன்னை பார்க்க முடியல, எனக்கு பயமா இருக்கு, நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு அழுகுறா. நீ கவலைப்படாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் என்ன சாகடிச்சவங்கள நான் பழி வாங்கணும், அதுக்காக எனக்கு உன்னோட உதவி வேண்டும் அப்படின்னு அந்த அந்த பொண்ணு வந்து சொல்றா.
அதுக்கு அந்த குட்டி பொண்ணு, என்னது, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏற்கனவே நான் படபடன்னு வருது, நீ வேற இப்படிலாம் சொல்றியே, எனக்கு ஒண்ணு அப்பதான் நான் கதையில படிச்சேன் உன் வாழ்க்கை சி- விசித்திரமா ஆகும்ட்டு, இதுதான் அந்த விசித்திரமா, ஐயோ சாமி பேயம்மா என்னை விட்டுருமா, எனக்கு பயமா இருக்கு, நான் போகணும், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுது அந்த சின்ன பொண்ணு. உன்னை விடமாட்டேன், என்னை சாகடிச்சவங்கள நான் பழி வாங்கி தான் ஆகணும், அதுக்காகத்தான் நான் இத்தனை வருஷ காலமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த இடத்துல யாருமே வரமாட்றாங்க, இன்னைக்கு தான் நீ வந்திருக்க, உன்னுடைய உடம்புல நான் புகுந்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்கள நான் பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு அந்த பேய் வந்து இவகிட்ட சொல்லுது. சின்ன பொண்ணுக்கு வேற வழியே இல்லாம அப்படியே மயக்காய்ச்சி கீழே விழுறா. இதுதான் சரியான நேரம், சின்ன பொண்ணு மயங்கி விழுந்துட்டா, இப்ப நாம அவ உடம்புல போனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அந்த பேய் வந்து யோசிச்சு அந்த சின்ன பொண்ணு உடம்புல போய் புகுறத பாக்குது. இப்ப அந்த சின்ன பொண்ணு தேவி ஒரு பேயா மாறி எழுந்து நிக்கிறா. அடுத்து என்ன நடக்கும் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.